ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் Dhanasekaran. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, செகண்ட் ரவுண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய bc category ஸ்டூடெண்ட்ஸ்க்கான computer science and engineering இதற்கான சாய்ஸ் லிஸ்ட்டை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க வந்து தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்டாகவும் இருக்கலாம் அல்லது செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்டாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது போல ஒரு choice list வேணும் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதே போல நமக்கு இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான காலேஜஸ் எல்லாம் bc category ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அவங்களுடைய ரேங்க் பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 7ல இருந்து 9 கட் ஆஃப் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படிங்கிறனால நம்ம வந்து ரேங்கை பேஸ் பண்ணி தான் நமக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும். ஸோ அதனால நம்ம ரேங்கை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த சாய்ஸ் லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ யாருமே வந்து நீங்க கட் ஆஃப் வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். ரேங்க் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அந்த ரேங்குக்குள்ள உங்களுடைய ரேங்க் வருது அப்படிங்கக்கூடிய காலேஜஸ் எல்லாம் டாப்ல வைங்க. உங்க ரேங்கோட கூடுதலா வரக்கூடிய காலேஜஸ் எல்லாம் உங்களுக்கு தாராளமா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய காலேஜஸ் அதையெல்லாம் நீங்க மிடில்லையோ அல்லது பாட்டம்லயோ நீங்க வந்து ஆர்டர் பிரகாரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து எந்த காலேஜ் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க தாராளமா வந்து டாப் காலேஜஸ் எல்லாமே வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அதிகம். ஸோ எல்லாமே வைக்கலாம். அதனால அவங்க டாப் காலேஜஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. நீங்க செகண்ட் ரவுண்ட்ல வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல நமக்கான காலேஜஸ் எது, ஏன்னா நம்ம செகண்ட் ரவுண்ட் வந்து நமக்கு வேகன்சி லிஸ்ட் வர்ற வரைக்குமே நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்ன காலேஜஸ்ல நம்மளுடைய கம்யூனிட்டி, நீங்க பிசியா இருக்கலாம், என்ன கம்யூனிட்டியா இருந்தாலும் சரி, MBC, BCM, SC, SC, ST, நீங்க இப்படி எந்த கம்யூனிட்டியை சார்ந்த ஸ்டூடெண்ட்ஸா வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கான வேகன்சி லிஸ்ட் வந்த பிறகுதான் நம்ம என்னென்ன காலேஜஸ் வைக்கலாம் அப்படிங்கன்னு நீங்க முடிவு பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு சிக்கல் இருக்கக்கூடாது. உங்களுக்கான காலேஜஸ் இந்த மாதிரியான காலேஜஸ்ல தான் மேக்சிமம் சீட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாய்ஸ் லிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான choice list, ஓகேங்களா? நீங்க தேர்ட் ரவுண்ட்ல வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே போல choice list வேணும் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கூகுள் ஃபார்ம்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம இந்த ஒன் வீக்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது செகண்ட் ரவுண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா கேட்டகரியை சார்ந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ அது கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு இருக்கணும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்றீங்களோ, ஸோ அதுக்கு அந்த அளவுக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரீச்சும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட செகண்ட் ரவுண்ட்ல அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுடைய friends and school groups, at least ஒரு நாள் ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி நீங்க எந்த அளவுக்கு வந்து ஷேர் பண்றீங்களோ பண்ணுங்க. ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸை ரீச் ஆகட்டும், சரிங்களா?
ஏன்னா அவங்களுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையே கிடையாது. செகண்ட் ரவுண்டுக்கு நம்ம எந்த காலேஜை முன்னாடி வைக்கலாம், அந்த ஆர்டர் பண்ற ஒரு விஷயமே தெரியாது. எந்த காலேஜுக்கு நம்ம எந்த இடம் கொடுக்குறது, அதை நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வைக்கலாமா அல்லது செகண்ட் பிளேஸ்ல வைக்கலாமா, அல்லது 10th பிளேஸ்ல வரக்கூடிய ஒரு காலேஜ் தூக்கி அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வைப்பான், ஒரு 50வது இடத்துல வரக்கூடிய காலேஜஸ் தூக்கி அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வைப்பான், ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வரக்கூடிய காலேஜை தூக்கி அவன் 10th பிளேஸ்ல வைப்பான். அப்படி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய மார்க் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய ரேங்க்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? ஆனா அந்த காலேஜோடைய ஆர்டர் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட், இந்த காலேஜ் தான் வந்து செகண்ட் ரவுண்ட்ல இதுதான் நமக்கு டாப் காலேஜ், செகண்ட் ரவுண்ட்ல இதுதான் நமக்கு வந்து செகண்ட் பிளேஸ்ல வரக்கூடிய காலேஜ், இதுதான் நமக்கு 10th பிளேஸ்ல வரக்கூடிய காலேஜ் அப்படிங்கிற இந்த ஆர்டர் தெரிஞ்சாலே நம்ம அதுக்கு மேல நமக்கு ரேங்கோ நமக்கு வந்து கட் ஆஃபோ அப்படிங்கிறது தேவையில்லை. போன வருஷம் எப்படி போயிடுச்சு அப்படிங்கிறத அந்த வரிசையில நமக்கு என்னென்ன காலேஜஸ் எந்தெந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே, ஸோ அந்த ஆர்டர் பிரகாரம் நமக்கு வந்து எந்த காலேஜ், அதாவது மார்க்குக்கு தகுந்த காலேஜ் தானே நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியம். ஸோ அதனால மார்க் எதுவாக இருந்தாலும் ரேங்க்குமே எதுவாக இருந்தாலுமே அந்த ஆர்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதை நீங்க இதை பார்த்தீங்க அப்படின்னா புரியும். நீங்க இந்த ஆர்டர்லயே எந்த வருஷமும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு காலேஜ் அதையும் மீறி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு காலேஜ் ஒரு பிளேஸ் முன்னாடி போகலாம், அல்லது வந்து போன வருஷம் முன்னாடி இருந்த ஒரு காலேஜ் ஒரு பிளேஸ் ரெண்டு பிளேஸ் பின்னாடி வரலாம். இந்த மாதிரி தான் மாற்றங்கள் இருக்குமே தவிர பெரிய அளவுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்த ஒரு காலேஜ் நமக்கு 10th பிளேஸ்லயோ, 10th பிளேஸ்ல இருந்த ஒரு காலேஜ் பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு 50வது இடத்துலயோ இந்த மாதிரி வந்து காலேஜ் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியும் கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் கட் ஆஃப் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலுமே ஒரு இடம் ரெண்டு இடம் முன்னாடி வர்றதுக்கோ பின்னாடி போறதுக்கோ வாய்ப்பு இருக்குமே தவிர பெரிய வித்தியாசங்கள் வராது. அதனால நீங்க காலேஜோடைய ஆர்டர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா நீங்க டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த PDF open பண்ணி பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய ரேங்குக்கு என்னென்ன காலேஜஸ் எல்லாம் நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல வைக்கலாம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். அதே போல உங்களுடைய இதுல நீங்க சில காலேஜஸ் எல்லாம் நீங்க பெரிய காலேஜஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னுமே வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தின ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து PSG கிடைக்கும், சிஇஜியில் நமக்கு சீட் இருக்கும், எம்ஐடியில் நமக்கு சீட் இருக்கும், எஸ்எஸ்என்ல சீட் இருக்கும், அதே போல வந்து சிஐடியில சீட் இருக்கும், தியாகராஜர்ல சீட் இருக்கும் அப்படின்ட்டு இந்த மாதிரியான பெரிய காலேஜஸ்ல எல்லாம் சீட் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் வேகன்சி லிஸ்ட்டை அவங்க எடுத்து பார்க்குற வரைக்கும் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு என்ன கட் ஆஃப், என்ன காலேஜ், என்ன ரேங்க், என்ன காலேஜ் அப்படின்ட்டு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாம இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு வீடியோஸ் பாக்குறது, இந்த ரேங்க் இருந்தா இந்த காலேஜ் போகலாம், இந்த மார்க் இருந்தா இந்த காலேஜஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு அவேர்னஸுமே இல்லாம திடீர்னு அவங்க ஒன்லி டைரக்டா வந்து நமக்கு அவங்க counselling ல மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தந்த காலேஜஸ்ல சீட் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த வேகன்சி லிஸ்ட்டை பார்க்கும்பொழுது தான் புரியும், சரிங்களா? ஸோ அந்த வேகன்சி லிஸ்ட்டை பார்க்கும் பொழுது இதில் இல்லாத காலேஜஸ், டாப் காலேஜஸ் எது இருக்கோ அதில் சீட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க டாப்ல வச்சிருங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டர் பிரகாரமே நீங்க வச்சிருங்க. உங்களுடைய ரேங்கை விட குறைவான ரேங்க், அதாவது உங்களுடைய ரேங்க் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 40,000த்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். உங்களுடைய 40,000த்தை விட அதை விட குறைவான காலேஜஸ்ல சீட் இருக்கு, ஒரு 39,000த்துல சீட் இருக்கு, 39,000த்துல 39,500ல சீட் இருக்கு அப்படின்னா அந்த காலேஜஸை பாட்டம்ல சாரி டாப்ல வச்சிருங்க, ஓகேங்களா? உங்களுடைய ரேங்கை விட குறைவான ரேங்க் உள்ள காலேஜஸ்ல க்ளோசிங் ரேங்க் குறைவா இருக்கும் இல்லைங்களா, அந்த காலேஜஸ்ல வேகன்சி இருக்கு அப்படின்னா உங்களுடைய கேட்டகரிக்கு நீங்க பிசியோ எம்பிசியோ எந்த கேட்டகரியா இருந்தாலும் உங்களுடைய ரேங்கோட குறைவான ரேங்க் உள்ள காலேஜஸ்ல வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து டாப்ல வைக்க வேண்டிய காலேஜஸ், சரிங்களா? இந்த லிஸ்ட்ல இருக்கிறபடியே இதுல மட்டும்தான் வேகன்சி இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில காலேஜஸ்ல சீட்டு வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்து செகண்ட் ரவுண்டுக்கு ஒரு 2 சீட் அல்லது 3 சீட் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நீங்க டாப்ல வச்சுக்கோங்க. மற்றபடி இதுல இருக்கிற ஆர்டர் பிரகாரமே நீங்க வச்சுக்கலாம். அதே போல வந்து இதுல ஒரு 100 காலேஜஸ் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இதுல இல்லாத காலேஜஸ்ன்னு சில காலேஜஸ் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தாராளமா கிடைக்கக்கூடிய காலேஜஸ், சரிங்களா? நீங்க அதெல்லாம் தெரியாதனமா வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ல இது வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொதல் சாய்ஸே லாக், அவ்வளவுதான். உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆயிரும். நீங்க அப்வர்ட் மூவ்மெண்ட்டுக்கான கொடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவீங்க, ஓகேங்களா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து நீங்க வந்து நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய அதில் உங்களுடைய ரேங்க் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன காலேஜஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. மறக்காம டாப்ல நீங்க வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஒரு 150யோ அல்லது 160யோ இந்த ரேஞ்சில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டாப்ல நீங்க இதே ஆர்டர்ல நீங்க காலேஜஸ் எல்லாம் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா நீங்க வந்து காலேஜ் வந்து பழைய வேகன்சி தேடி டாப் காலேஜஸ்ல 2 சீட் 3 சீட் இருக்க காலேஜஸ் எல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால வந்து பிலோ 160 வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருமே, அதாவது பிலோ 170 வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருமே நீங்க இதுல இருக்க ஆர்டர் ஃபாலோ பண்ணாலே மேக்ஸிமம் உங்களுக்கு காலேஜஸ் லாக் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து last year cut off base பண்ண ரேங்கை பேஸ் பண்ண ஒரு choice list இதுதான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை மறக்காம ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்லையும் இன்னும் கொடுப்போம். மற்ற கோர்சஸ்க்கு என்ன ரேங்க் தேவைப்படும், என்ன கட் ஆஃப் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கொடுப்போம். ஸோ உங்களுடைய சப்போர்ட், இது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வீடியோஸ் வந்து என்னுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.